இந்த நிகழ்ச்சியில் திரு சிறப்பு விருந்தினராக வருகை தந்துள்ள உங்கள் அபிமானம் பெற்ற திரைப்பட நடிகர் அப்துல் கலாம் அவர்களுடைய ஆணைக்கிணங்க 24,50,000 மரக்கன்றுகளை தமிழகம் முழுவதும் நட்டு தமிழகத்தின் பசுமைக்கு வளம் சேர்த்த திரு சின்ன கலைவாணர் விவேக் அவர்கள் உரையாற்றிருக்கின்றார்.
Don't worry, be happy. மேடையில் அமர்ந்திருக்கும் பெருந்தகைகளே, எதிரே அமர்ந்திருக்கின்ற சங்கீத பிரியர்களே, சங்கீத மேதைகளே, சமூகத்தின் பிரபலங்களே மற்றும் இசை ஆர்வலர்களே மற்றும் என் உயிருக்கும் மேலான ரசிக பெருமக்களே, ஐயா பேசிக்கிட்டு இருக்கும்போது கேட்டார், இதில் யார் ராமன் யார் லக்ஷ்மணன்னு கேட்டார். நான் சொன்னேன், 10 வருஷமாக எனக்கே அந்த டவுட் இருக்குங்க ஐயா. இந்த லக்ஷ்மணன் மாலதியும் லக்ஷ்மணனும் ஒன்றா இருந்தாங்கன்னா அவர் லக்ஷ்மணன், இன்னொருத்தர் அப்போ ராமனாக இருப்பார், அப்படி தான் நாங்கள் சொல்லுவோம். சங்கீத பிரியர்களே, இவ்வளவு நாள் கர்நாடக சங்கீதம்ன்றது ஒரு குறிப்பிட்ட வரைமுறைக்குள் குறிப்பிட்டவர்கள் மட்டும் சென்று திருவையாறிலே கேட்டுக்கொண்டிருந்த அந்த நிகழ்ச்சியை வெகு ஜனங்களுக்கு கொண்டு சென்று, பாமர மக்களுக்கும் கொண்டு சென்று, ஏன் தெருவில் போபவர்கள் வருபவர்கள் கூட கர்நாடக இசையை கேட்க வைத்த அந்த சென்னையில் திருவையாறு என்ற அந்த இசை நிகழ்ச்சியை தொடர்ந்து 10 வருடங்களாக நடத்துகிறது சாதாரண சாதனை அல்ல. அதுக்கு நாம் ஒரு மிகப்பெரிய கைத்தட்டலை கொடுத்து பாராட்ட வேண்டும். அதை விட இங்கே தலைமை தாங்குவதற்கும் குத்துவிளக்கேற்றுவதற்கும் யாரை கூப்பிட்டிருக்கிறார் என்றால், பள்ளம் இருக்கும் இடத்தை நோக்கிதான் வெள்ளம் வரும். அதுதான் வாட்டருடைய குவாலிட்டி. பள்ளம் எங்கே இருக்கிறதோ அதை நோக்கி வெள்ளம் வரும். உள்ளம் உயர்வாக இருந்தால் அதைவிட உயர்ந்த உள்ளம் அதை நோக்கி ஓடி வரும். அப்படிப்பட்ட உயர்ந்த உள்ளம் ராமன் லக்ஷ்மணன் அவர்களுக்கு இருக்கிறது. 8000 கச்சேரிகள் செய்திருக்கிறார்கள். 28 ஆண்டுகளாக இசை கச்சேரிகள் செய்திருக்கிறார்கள். 36 மணி நேரம் இசை கச்சேரி செய்து உலக ரெக்கார்ட், கின்னஸ் ரெக்கார்டில் இடம் பிடித்த ஒரு மாபெரும் இசைக்குழு தான் இந்த லக்ஷ்மண் சுருதி இசைக்குழு. அது எல்லாவற்றையும் தூக்கி சாப்பிட்டு விட்டது கர்நாடக இசைக்கு அவர்கள் செய்து கொண்டிருக்கின்ற இந்த சேவை. இந்த சேவை எப்பேற்பட்ட மனிதர்களுக்கெல்லாம் பிரமுகர்களுக்கெல்லாம் அவர் விருதுகள் கொடுத்து கௌரவிக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் நினைக்க முடியும். கர்நாடிக் மியூசிக்கை பொறுத்த வரைக்கும் காமெடி எனக்கு என்ன தெரியும்? எனக்கு ஒன்றும் தெரியாது, பிட்டு தான். புரிஞ்சவங்க புரிஞ்சுக்கங்க, புரியாதவங்க புரிஞ்சவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க.
நண்பர்களே, ஒவ்வொரு ராகத்துக்கும் ஒவ்வொரு ஃபீலிங் இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி பார்த்தா நவரசத்திற்கும் ராகங்கள் இருக்கிறது. அற்புதம் என்ற உணர்ச்சியை சொல்வதற்கு பிகாக் சாரங்கா, பயம் என்ற உணர்ச்சியை சொல்வதற்கு புன்னாகவராளி, அருவருப்பு டிஸ்கஸ்ட் பீபத்சம் அதை சொல்வதற்கு அட்டானா, மகிழ்ச்சியை சொல்வதற்கு ஹம்சத்வனி கேதாரம் மோகனம், துன்பத்தை சொல்வதற்கு கானடா சஹானா நாதநாமக்கிரியை வராளி, கோபத்தை சொல்வதற்கு ஆங்கர் ரௌத்ரம், கோபத்தை சொல்வதற்கு ஆரபி, அமைதி கருணை பீஸ் அதை சொல்வதற்கு சாமா வசந்தா, காதலை சொல்வதற்கு ஸ்ருங்கார ரசத்தை சொல்வதற்கு அசாவேரி பைரவி கல்யாணி கமாஸ், வீரத்தை சொல்வதற்கு அட்டானா பிலகரி பேகடை தேவகாந்தாரி. இப்படி நவரசத்திற்கும் கர்நாடக இசையிலே தனித்தனி ராகங்களை மூதாதையர்கள் செய்து வைத்து சென்றிருக்கிறார்கள், மும்மூர்த்திகள் செய்து வைத்து சென்றிருக்கிறார்கள். இப்படி ஒவ்வொரு ராகத்துக்கும் ஒவ்வொரு ஃபீல். ஆனால் இந்திய திருநாட்டிலே ஒருவரை பார்த்தால் சமுதாயத்தில் ஒவ்வொரு செக்டாருக்கும் ஒவ்வொரு ஃபீல் வரும். யாரது இப்போ அவரைத்தான் நான் இப்போ அவர் பேச கூப்பிட பேசுறதுக்கு கூப்பிட போகிறேன். யாரது முகத்தை பார்த்தால் குழந்தைகளின் முகத்தில் புன்னகை பூக்குமோ? ஒவ்வொன்றும் சொல்ல சொல்ல கைத்தட்டணும். எவ்வளவு கஷ்டப்பட்டு ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்திருப்பேன். யாரது முகத்தை பார்த்தால் குழந்தைகளின் முகத்தில் புன்னகை பூக்குமோ? யாரது உருவத்தை பார்த்தால் இந்திய நாட்டின் மாணவர்கள் மாணவிகளின் நெஞ்சத்திலே நம்பிக்கை தோன்றுமோ? யாரை பார்த்தால் இவர் பின்னால் நாமும் நடந்து செல்லலாம், இவர் காட்டுகின்ற வழியிலே நாமும் செல்வோம் என்று இந்தியாவில் உள்ள இளைஞர்கள் அத்தனை பேரும் நினைப்பார்களோ? யாரது பேச்சை கேட்டால் நாமெல்லாம் வணங்குகின்ற இந்திய தாய்க்குலங்களே தங்களது தலையை தாழ்த்தி வணங்குமோ? யாரை பார்க்க வேண்டும் என்று இந்திய நாட்டில் உள்ள பெரிய மனிதர்கள் அத்தனை பேரும் விரும்புவார்களோ? அவர் பொதுவாக சூரியன் கிழக்கே உதித்து மேற்கே மறையும், இது விஞ்ஞானம். ஆனால் நமது நாட்டில் மட்டும்தான் சூரியன் தெற்கே உதித்து வடக்கே சென்றது. நமது நாட்டுக்கு இன்னொரு சிறப்பு உண்டு. யோகாவை கண்டுபிடித்தது நமது நாடு. அன்பை தனது தெய்வமாக வைத்து போற்றிய புத்தர் உருவானது இந்திய பாரத நாடு. எந்த நாட்டின் தேசிய கொடியிலும் நடுவிலே தர்ம சக்கரம் கிடையாது. இந்தியாவின் தேசிய கொடியில் மட்டும்தான் தர்ம சக்கரம் இருக்கிறது. அது நமது நாடு. கம்ப்யூட்டரை கண்டுபிடித்தது வேண்டுமானால் வெளிநாட்டுக்காரர்களாக இருக்கலாம், ஆனால் கம்ப்யூட்டர் கம்பெனியில் வேலை செய்கிறது ஃபுல்லாக நம்ம ஆளுங்க.
அப்பேற்பட்ட அந்த வரிசையிலே இதுவரை அரசியல்வாதிகள் மட்டுமே ஆரோகணித்துக் கொண்டிருந்த அரியாசனத்தில் முதன் முதலாக ஒரு அறிவியல்வாதியை அமர்த்தி வைத்த நாடும் நம்முடைய பாரத பெருநாடுதான். அவரது வாழ்க்கை மற்றவர்களுக்கு ஒரு பாடம். இந்தியாவிலே அதிகமாக விற்று தீர்க்கப்பட்ட மாணவர்கள் வாங்கி பயனடைந்த ஒரு நூல் உண்டென்றால் அதுதான் விங்ஸ் ஆஃப் ஃபயர், அக்கினி சிறகுகள். இந்தியாவிலே மூலை முடுக்கில் ஒரு சலூன் கடையில் போய் பாருங்க, இவருடைய போட்டோவை போட்டு சலூன் கடை நடத்திக்கிட்டு இருக்கான். ஆனால் இவருக்கும் சலூன் கடைக்கும் சம்பந்தமே கிடையாது. இந்தியாவின் எளிமையின் சின்னமாக, இன்னொரு மகாத்மாவாக, இன்னொரு பாரத பிதாவாக நம்மிடையே உலவிக் கொண்டிருக்கின்ற இன்னொரு தத்துவ கருத்துக்களை மக்களுக்கு கூறி இளைஞர்களின் நெஞ்சத்திலே ஒரு அக்னியை ஜுவாலையை பற்ற வைத்துக் கொண்டிருக்கின்ற இன்னொரு சுவாமி விவேகானந்தராக இந்தியாவில் ஒவ்வொரு ஸ்டேட்டில் ஒவ்வொரு சூப்பர் ஸ்டார் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டுக்கு ஒரு சூப்பர் ஸ்டார், ஆந்திராவுக்கு ஒரு சூப்பர் ஸ்டார், கர்நாடகாவுக்கு ஒரு சூப்பர் ஸ்டார், கேரளாவுக்கு ஒரு சூப்பர் ஸ்டார், வட இந்தியாவுக்கு ஒரு சூப்பர் ஸ்டார். ஆனால் அகில இந்தியாவில் உள்ள அத்தனை இளைஞர்களுக்கு மாணவர்களுக்கு ஒரே ஒரு சூப்பர் ஸ்டார் உண்டென்றா அது யார்? ஏழ்மையான, மிகுந்த வசதிகள் இல்லாத தமிழ்நாட்டின் தெற்கு ஓரத்தின் ஒரு மூலையிலே ஒரு மீனவ கிராமத்திலே பிறந்து வறுமைக்கும் கஷ்டங்களுக்கும் இடையிலே புரண்டு ஒரு பேப்பர் போட்டு அந்த பேப்பரை ஒவ்வொரு வீடாக போட்டு என்றெல்லாம் தன்னுடைய வாழ்நாளை கஷ்டங்களில் கழித்தாலும் மனதிலே உண்மை என்ற ஒளியுடன், உழைப்புடன், நேர்மையுடன் படித்து பல பட்டங்களை பெற்று இந்தியாவின் கடைசி குடிமகனாக இருந்த ஒருவர் இந்தியாவின் முதல் குடிமகனாக மாற வேண்டும் என்று நிரூபித்தவரா? அப்பேற்பட்ட இந்தியாவின் தவ புதல்வர் பாரத ரத்னா இன்னைக்கு 24.5 லட்சம் மரக்கன்றுகளை நட்டிருக்கிறேன் என்றால் அவர் கொடுத்த ஊக்கம்தான். ஒரு எண்ணம், சின்ன விதை எப்படி விருட்சமாகிறது என்பதற்கு இது ஒரு உதாரணம். ஒரு புத்தகம் இப்போது எழுதியிருக்கிறார். அவரும் அவருக்கு பின்னால் அமர்ந்திருக்கிற டாக்டர் பொன்ராஜ், அவருடைய அறிவியல் ஆலோசகர் பொன்ராஜ் அவர்களும் இணைந்து ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறார்கள். A Manifesto for Change 2014, மாற்றத்திற்கான சாசனம் என்ற புத்தகத்தை எழுதியிருக்கிறார்கள். அந்த புத்தகம் இப்பொழுது கிடைக்க ஆரம்பித்துவிட்டு அதை படித்து பாருங்கள். அது இந்தியாவின் இன்னொரு அரசியல் சாசனம்.
எல்லோரும் டாக்டர் ஆகணும், என்ஜினியர் ஆகணும், ஐடியில் பெரிய ஆளாகணும் என்று சொல்லிக் கொண்டிருக்க நேரத்தில் ஏன் நீங்களெல்லாம் அரசியல் என்ற ஒரு அற்புதமான விஷயத்தை கற்றுக்கொள்ளக்கூடாது என்று இந்திய நாட்டின் மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் இந்திய எக்கனாமிக்ஸையும் அரசியலையும் கற்றுத்தரக்கூடிய ஒரு புத்தகம்தான் அப்துல் கலாம் ஐயா எழுதியிருக்கிற அந்த மேனிஃபெஸ்டோ ஃபார் சேஞ்ச். அந்த புத்தகம் இன்னும் சில நாட்களில் மாணவர்கள் கையிலே தவழ இருக்கும். அப்பேற்பட்ட இந்தியாவின் தவ புதல்வர் பாரத ரத்னா நம்முடைய இதயத்தில் அன்றும் இன்றும் என்றும். பேசும்போது எல்லாரும் முன்னாள் ஜனாதிபதி முன்னாள் ஜனாதிபதினு சொல்கிறாங்க. அதை யாரும் ஒத்துக்கிறதில்ல தமிழ்நாட்டில். ஏன்னா அன்னாளும் இன்னாளும் என்னாலும் மக்கள் மனதின் ஜனாதிபதி டாக்டர் அப்துல் கலாம் அவர்கள்தான், பாரத ரத்னா அப்துல் கலாம் அவர்கள்தான். அவர்களை பேசுமாறு அழைக்கிறேன்.